Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Nayanthara பியாண்ட் the fairy டைல்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டாக்குமெண்ட்ரி படம் எப்படி இருக்குது? ரொம்பவே நல்லா இருக்குது. Nayanthara ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டான ஒரு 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 டாக்குமெண்ட்ரி படமாக வந்து இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஸோ எப்படி வந்து Nayanthara வோட வாழ்க்கையவே இந்த படத்தில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா ஸ்டாராக இருக்கிறாங்க, ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பணம், பெயர், புகழ், அவங்க மேலே ஒரு அந்த அந்த கிரேஸு, ரசிகர்கள் மேலே அவங்க ரசிகர்கள்லாம் அவங்க மேலே அவ்வளோ கிரேஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய பேனர் வைப்பாங்க, பெரிய கட் அவுட் வைப்பாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் வந்து நடக்கும். இந்த புகழ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சைடு. ஆனால் இதுக்கு அப்படியே இன்னொரு சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டாலும் அந்த தப்பை வந்து நம்ம ஊதி ஊதி மிக பெருசாக்கி விட்டுருவாங்க. ஸோ அவங்க தான் உலகத்திலே தப்பு பண்ண மாதிரி அவங்கள வந்து ஒரு ரொம்பவே கில்ட் ஆகிற வரைக்கும் நம்ம மக்கள் வந்து பண்ணிடுவாங்க. அந்த அளவு பார்த்திங்கன்னா அவங்கள ஓட்டி கிண்டல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவங்க மனசை நோகடிச்சு ஒரு ஜேர்னலிசம் கூட பார்த்திங்கன்னா ஒரு எத்திக்கல் இல்லாமல் இஷ்டத்துக்கு பேப்பரில் எழுதுறது, அடுத்தவங்க மனசு ஹேர்ட் ஆகுமா அதை பற்றி எதையுமே யோசிக்காமல் கண்டாம நீங்கள் அவங்கள பற்றி வந்து இஷ்டத்துக்கு பொருளையை கிளப்பிவிடுறது, காசிப்பை கிளப்பிவிடுறதுன்னு சொல்லி ஒரு நெகட்டிவான சைடும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கும். ஸோ ஒன்று உங்களுக்கு இவ்வளோ பெரிய பாராட்டு கிடைக்கும், எல்லாரும் வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாமே இருந்தாலும், ஆனால் அந்த ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய புகழ், பணம், பெயர், பாராட்டு, பணத்தை தாண்டி பணம் கூட ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக பணம் சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு அந்த அளவு புகழ்லாம் ஒன்றும் கிடைக்காது. ஆனால் சினிமா ஸ்டாருக்கு மட்டும் அந்த அந்த கிடைக்கக்கூடிய அந்த புகழ் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு புகழ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சூப்பர் ஸ்டார், தலைவா, தலைவி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஒரு லார்ஜர் தன் ஹியூமன் பீயிங் மாதிரி அவங்கள நம்ம என்ன சொல்கிறோம், லார்ஜர் தன் லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு அங்கே வச்சு பார்ப்பாங்க எல்லாருமே கிட்டத்தட்ட. ஸோ அந்த அளவு வச்சு பார்ப்பாங்க, ஒரு சாதாரண மனுஷங்களோட ஒரு ஒரு படி மேலே வச்சு பார்ப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தாலும் அது கேட்க ஏதாவது ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டோம்னா அங்கேருந்தவங்கள அப்படியே கீழே தள்ளி கீழே தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அப்படியே நெகட்டிவாக மாற்றி விட்டுருவாங்க அப்படிங்கிறது அதான் உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க அதை சஸ்டெயின் பண்ணுறது பார்த்திங்களா, அது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ விமர்சனங்கள் வந்து வரதான் செய்யும், மாறி மாறி வரும். ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருப்பார், நீங்கள் புகழை விரும்பினால் நிம்மதியை விரும்பாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு புகழ் மேலே மோகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிம்மதியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதுவே நீங்கள் அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு மாத சம்பளத்துக்கு ஒரு வேலை, ஒரு நிம்மதியான ஒரு லைஃப்பும் நம்மளால் வாழ்ந்துட முடியும். ஆனால் அந்த வாழ்க்கையில் வந்து போர் அடிக்கும், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போர் அடிக்கும். ஆனால் பெரிய உள்ள புகழ்லாம் ஒன்றும் கிடைக்காது. இது ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை. பட் ஒரு ஸ்டார் லைஃப் எப்படி இருக்கும், ஒரு சினிமா ஸ்டார் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த டாக்குமெண்ட்ரி படத்தில் ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. Nayanthara அவங்க ஸ்ட்ரகிள் பண்ண விஷயங்கள் என்னென்ன, அவங்க பர்சனல் லைஃப்பில் அவங்களோட ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி யார், அவங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க அப்பாவை வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அவங்களும் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ ஒரு Nayanthara எந்த மாதிரி ஒரு பொண்ணு அப்படிங்கிறத வந்து இந்த டாக்குமெண்ட்ரி படத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சொல்கிறாங்க, Nayanthara வந்து ஃபர்ஸ்ட் நார்மல் மனுஷங்க, அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, நிறைய பேர் Nayanthara ஃபேன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Nayanthara தான் பெஸ்ட்டு, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு Nayanthara பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுறாங்க. அவங்க கட் அவுட் வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர புகழ்ச்சியெலாம் வந்து இந்த டாக்குமெண்ட்ரியில் காமிக்கிறாங்க. ஸோ பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பயங்கர ஸ்டார்டிங்காக பயங்கரமாக காமிக்கிறாங்க. விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கும் இடையில உள்ள அந்த அந்த அந்நுண்ணியம் வந்து ரொம்ப அழகாக வந்து தெரியுது. லவ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க வந்து ரொம்பவே அவங்க vignesh Sivan பார்க்குறதுக்கு முன்னாடி, vignesh Sivan பார்த்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி Nayanthara லைஃப்பை நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம். விக்னேஷ் சிவனை பார்க்குறதுக்கு முன்னாடி Nayanthara லைஃப்பில் பணம், பெயர், புகழ் எல்லாம் இருந்தாலும் தான் மேலே அன்பு செலுத்தக்கூடிய, தன்னை விரும்பக்கூடிய, தன்னை மதிக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி Nayanthara வந்து ஏங்கியிருக்காங்க. அந்த ஏக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அவங்க லவ் பண்ணி ஏமாந்துட்டாங்க. ஸோ ஏமாந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு லவ் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பில் சாட்டிஸ்ஃபை இல்லாமல் பிரேக்கப் ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு லவ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் யாருன்ட்டு. அவங்க கூட பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நயன்தாராவோட ஃபீலிங்ஸை வந்து அவங்க மதிக்காமல் அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு Nayanthara வந்து பேசியிருக்காங்க. அவன் ரெண்டாவது பேரும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பேருமே வந்து இவங்களுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப் போச்சு. அதுக்கப்புறம் அதுவும் செட் ஆகாமல் அதுவும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கல்யாணமே வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு விரக்தியில தான் Nayanthara இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் vignesh Sivan பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப் வந்து அப்படியே அந்த டாக்குமெண்ட்ரி படத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக, அவ்வளோ அழகாக, நேச்சுரலாக வந்து போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரெண்டு லவ் ஃபெயிலியரால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்க, அவங்களோட கொலீகாக இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸு, நாகார்ஜுனா, விஜய் சேதுபதி, ராதிகா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்சனு, அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர், நிறைய அவங்களோட அந்த காஸ்டியூம் டிசைனர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து Nayanthara பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. பொதுவாக விக்னேஷ் ஃபஸ்ட்டு இந்த நயன்தாராவோட லைஃப் ஸ்டைல் வந்து காமிக்கிறாங்க. Nayanthara யார், எங்கே பிறந்தாங்க, அவங்களோட ஃபஸ்ட்டு படம் வாய்ப்பு வந்து உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படிங்கிற விஷயம்லாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து காமிக்கிறாங்க. ஸோ நயன்தாராக்கு பார்த்தீங்கன்னா மலையாள படத்தில் தான் ஃபஸ்ட்டு வாய்ப்பு கிடச்சிது. வாய்ப்பு வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு அவங்களை தேடி வந்தது வாய்ப்பு. ஸோ தேடி வந்ததுக்கப்புறம் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினதுக்கப்புறம் அடுத்த படமே பார்த்தீங்கன்னா மோகன்லாலோட நடிச்சிருக்காங்க. மோகன்லால் நடிச்சதுக்கப்புறம் மலையாளத்தில் பயங்கர பிஸியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் ஐயா படம், அதுக்கு அடுத்த படமே சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாரோட ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் Nayanthara மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஹைலி பீக்கில் போயிருக்கு. ஸோ சினிமா வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு லக்கி சாமா வந்து Nayanthara இருந்திருக்காங்க. Nayanthara நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு தான், பெரிய ஒரு ஹியூஜ் ஹிட்டு தான். ஸோ ஆனால் இவங்களுக்கு அந்த பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, பர்சனல் லைஃப்பில் ஒருத்தரோட லவ்வாக கமிட் ஆகி, லவ் பண்ணி கமிட் ஆகி அவங்க கூட பிரேக்கப் ஆகுது. பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் இவங்கள மீடியாவுக்கு எங்கே போனாலும் இவங்ககிட்டே போய் கேட்குறாங்க, உங்களுக்குள்ளே ஏன் பிரேக்கப் ஆச்சு, பிரேக்கப் ஆச்சுன்னு சொல்லி இவங்ககிட்டே போய் கேட்குறாங்க. அது இவங்களை ஆல்ரெடி நொந்து போய் கிடப்பான். அந்த பிரேக்கப் ஆனவன், இந்த லவ் ஃபெயிலியரில் இருக்கிறவன் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நொந்து போய் கிடப்பாங்க. அந்த உணர்ந்து போய் மனசெல்லாம் புண்ணாக இருக்கும். அந்த புண்ணை சுரண்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விலாம் வந்து இந்த மீடியாவில் உள்ளவங்க கேட்பாங்க. அது வந்து கேட்குறவங்களுக்கு உண்மையாக ஹேர்ட் ஆகும். சரி, அவங்க ஒருத்தங்க பிரேக்கப் ஆகிருக்கு, ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்களே, பரிதாபம்லாம் யாரும் பட மாட்டாங்க. கூட கொஞ்சம் ஏதாவது ஒன்று கொளுத்தி விடுவோம்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் வேணுமே போய் அவங்களை கிண்டல் பண்ணுறது, அவங்கள போய் அவமானப்படுத்துறது, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியான ஆளுங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஸோ அது ஸ்டார் லைஃப்பில் மட்டும் கிடையாது, ஒரு சாதாரண மனுஷன் லைஃப்லேயும் வந்து அந்த மாதிரி நிறைய இருக்கும், நிறைய வந்து இருக்க தான் செய்யும். ஸோ Nayanthara வந்து அந்த இடத்துல ரொம்ப வெக்ஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது லவ் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கல்யாணமான ஒருத்தர் பிரபுதேவா தான் லவ் பண்ணி ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிருக்காங்க. ஆல்ரெடி கல்யாணமான ஒருத்தரோட ஆனால் இவங்க கமிட் ஆயிருக்காங்க. கமிட் ஆனதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்பவே ட்ரூவாக இருந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சீதா, ராமர் சீதா படத்தில் வந்து ஃபைனலாக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சீதா படத்தில் சீதா கேரக்டரில் நடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் எல்லா சைடுமே எதிர்ப்பு. அது எப்படி Nayanthara எப்படி ஒரு சீதா கேரக்டர் வந்து ஒரு புனிதமான ஒரு கேரக்டரு, அதில் எப்படி Nayanthara நடிக்கலாம், Nayanthara எத்தனை பேர்த்தோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க, அவங்க எப்படி ஒரு ஹீரோயின் எப்படி அவங்க நடிக்கலாம். அது ஆக்சுவலாக ஒரு சாதாரண ஒரு சினிமா கேரக்டரு, ஒரு அஃப்கோர்ஸ் சீதாங்கிறது பெரிய கடவுள் கேரக்டராக இருந்தாலும் ஒரு சினிமா கேரக்டர், ஒரு சினிமாவை சினிமாவை பார்க்காம அந்த கேரக்டர் எப்படி Nayanthara நடிக்கலாம்னு சொல்லி சவுத் இந்தியாவில் எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தடாலடி தான். அவங்கள பற்றி இஷ்டத்துக்கு நியூஸ் பேப்பர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ நான் என்ன அவ்வளோ அவ்வளோ இதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையிலே அந்த வைராகியத்தோட அந்த படத்தில் நல்லா நடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி அந்த சீதா கேரக்டரில் இருக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அவங்க அந்த சீதா கேரக்டருக்கு உண்டான அந்த டெடிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சீதா கேரக்டராக இருக்கவங்க வந்து ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான், வீட்டில் சமைக்கப்பட்ட ஒரு பியூர் வெஜிடேரியன் சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவாங்களா, வீட்டிலேருந்து உள்ள வீட்டு தண்ணி மட்டும் தான் குடிப்பாங்க, வெளியிலலாம் தண்ணி ஒன்றும் குடிக்க மாட்டாங்களா. ஸோ அந்த சீதா கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய இடத்துல மட்டும் ரொம்பவே வந்து ஒரு பியூராக வந்திருக்காங்க, அந்த கேரக்டருக்காக டெடிக்கேட்டடாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த படத்தோட டேரக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகுது. அந்த படம் தான் தன்னோட கடைசி படம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து பிரபுதேவா அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து அவங்களோட லவ்வர் வந்து சொல்லுறதுனால இதுக்கப்புறம் படத்தில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Nayanthara வுக்கும் வேறு வழி இல்லாமல் வந்து சரி ஓகே லவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அவங்க ஓகே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த படம் நடிச்சு அவங்களுக்கு பெரிய அவார்ட்லாம் கிடச்சிது, அது வேறு விஷயம், மிகப்பெரிய ஒரு அவார்ட்லாம் கிடச்சிது. ஆனால் Nayanthara வோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பெரிய அளவு உடன்பாடு இல்லை. Nayanthara வோட அம்மாவுக்கு வந்து யாரா இந்த பொண்ணு என்ன அந்த சொல்கிறது கேட்க மாட்டேங்குது, கல்யாணம் ஆன ஒரு பையனை போய் வந்து அந்த மாதிரி ஒரு ஆளு கூட போய் வந்து போய் ரிலேஷன்ஷிப்பில் போகுதுன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் இருந்திருக்கு. தன் பொண்ணு மேலே வந்து ஒரு கோவம் தான் அவங்க அம்மாவுக்கு இருந்திருக்கு. கோவம் தாண்டி ஒரு பயம் இருந்துச்சு, தன் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அவங்க அம்மா பயந்த மாதிரி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுது. கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரேக்கப் ஆயிடுது. அது ஒரு வகையில் அவங்க அம்மாவுக்கு நல்லது அப்படின்னு அவங்க அம்மா நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து Vignesh Sivan விக்னேஷ் சிவனோட பார்த்து லவ் பண்ணதுக்கப்புறம் விக்னேஷ் சிவனை கூட்டு போனதுக்கப்புறம் Nayanthara ஓட அம்மாவுக்கு Vignesh Sivan ரொம்பவே பிடிச்சி போச்சா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Vignesh Sivan வீட்லேயும் வந்து Nayanthara வை ரொம்பவே பிடிச்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக வந்து அவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் ரெண்டு ஃபேமிலிக்கும் ஒத்து போய் பேரண்ட்ஸோட ஆசீர்வாதத்தோட அவங்களோட ஃபைனலாக வந்து மேரேஜ் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Nayanthara வோட அப்பாவை பற்றி சொல்லி ஆகணும். Nayanthara வோட அப்பா வந்து ரொம்பவே ஒரு சின்சியரான ஒரு ஆஃபீஸர். அவர் சம்திங் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் நினைக்கிறேன். ரொம்ப சின்சியரான ஒரு ஆஃபீஸராக Nayanthara க்கு அவங்க அப்பா தான் ஒரு பெரிய ஹீரோவாக வந்து சின்ன வயசுலேருந்து இருந்திருக்காங்களா. நான் அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து இவங்க சந்திரமுகி படம் நடிக்கிற வரைக்கும் வந்து Nayanthara அப்பா நல்லா இருந்தாங்களா. அதுக்கப்புறம் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நடைப்பணமாக மாறிட்டாங்களா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரோக் மாதிரி வந்து ஃபுல்லாகவே நடைப்பணமாக மாறிட்டாங்களா. ஃபுல்லாகவே படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்களா. அவங்கள வந்து அவங்க அம்மா தான், Nayanthara வோட அம்மா தான் வந்து ஃபுல்லாக டேக் கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்களா. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா Nayanthara க்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. சார் அம்மா அப்பா அந்த அம்மா அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இடையில இருந்த காதல் பார்த்து அவங்களுக்கும் அந்த அந்த நம்மளுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால தேடி 2-3 தடவை ஃபெயிலியர் ஆனாலும் ஃபைனலாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு Vignesh Sivan மாதிரி ஒருத்தர் வந்து கிடச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு ஃபேக்ட்னா, Nayanthara வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு டாப்பில் இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய கோடீஸ்வரங்க, பெரிய பணக்காரி சொல்லலாம். Nayanthara பெரிய ரிச்சு, அந்த மாதிரி ஒரு பெரிய டாப்பில் இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்டவங்க வந்து தனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை தனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ரிச்சான ஒரு ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை தன்னை விட ஒரு பெரிய ரிச்சை கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் Nayanthara அப்படி பண்ணலை. அதுதான் இங்கே ஃபேக்டே. ஸோ அதனால தான் அவங்க மேரேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நானும் ரவுடி தான் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ வந்து ஒரு சின்ன பசங்க வந்து இந்த மாதிரி லவ் பிரச்சனைன்னு சொல்லி விஜய் சேதுபதி வரும்போது அப்போ வந்து சொல்லுவார், விஜய் சேதுபதி சொல்லுவார், சரி ஓகே, நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பொண்ணோட சேராத, நீ என்ன பண்ணுற, லாஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் இருக்கேன், லாஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்து வச்சிருப்பாரு. அந்த மாதிரி தான் வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா Nayanthara உண்மையிலே சொல்ல போனால் Nayanthara வந்து ஒரு ஹை தான் Vignesh Sivan. ஏன்னா Vignesh Sivan வந்து ஒரு சாதாரண, விக்னேஷ் சிவனோட ஃபேமிலி பேக்ரவுண்டு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. அவங்க அம்மா வந்து ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவங்க அப்பாவுமே ஒரு போலீஸ் ஆஃபீஸரு. அவங்க அப்பா வந்து Vignesh Sivan 12 வயசு இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட ஒரு பையன் தான் பார்த்தீங்கன்னா Vignesh Sivan. ஸோ அவங்க ஒரு கஷ்டப்பட்டு அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு சினிமாக்குள்ளே வந்து சினிமாவில் ட்ரை பண்ணி ஒரு படம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி படம் பண்ணும்போது Nayanthara எப்பவுமே அவங்க கொஞ்சம் ஒரு ஹையராக தான் அவங்க பார்த்துருக்காங்க. மேடம் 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 சொல்லிட்டு Nayanthara அப்படின்னு சொல்லி ஒரு ஹையராக தான் வந்து Vignesh Sivan வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து அவங்க அட்மையர் ஆகியிருக்காங்க. அவங்களும் அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து Nayanthara லவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அது பெரிய விஷயம் நான் சொல்ல மாட்டேன். பட் அது லவ்ங்கிறது பணம், பணத்தை பார்த்தோ இல்லை நிறத்தை பார்த்தோ இல்லை என்ன சொல்கிறது தகுதியை பார்த்தோ ஸ்டேட்டஸ் பார்த்தோ வர்றது கிடையாது. அது ஒரு நல்ல ஃபீல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரெஸ்பெக்டபுளான ஒரு ஃபீலில் தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து Vignesh Sivan வந்து ரொம்பவே Nayanthara வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து டேரக்ட் ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறாங்க, நானூறு ரவுடி தான் ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க வந்து ஒரு மாதிரி தயங்கி தயங்கி தான் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து Nayanthara வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி இல்லை உன்னால் முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த மோட்டிவேஷனால தான் அந்த நானூறு ரவுடி தான் படம் பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிக்சராக வந்து மாறிச்சு. அந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்தில் இந்த ரெஸ்பெக்டபுளான, ஸோ ஸ்டார்ட் வித் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட வரக்கூடிய ரிலேஷன்ஷிப், எஸ்பெஷலி லவ் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்க. மியூச்சுவல் அட்ராக்ஷனில் வரக்கூடிய ரிலேஷன்ஷிப் கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லம் சிப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் அதுவே மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட வரக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லைஃப் லாங் வந்து நம்ம கூட ட்ராவல் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் அது மியூச்சுவல் ட்ரஸ்ட்டாக மாறி அதுக்கப்புறம் ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது அந்த ராதிகாலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ண விஷயமாகட்டும் அதெல்லாம் நிறையா வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க Nayanthara வும் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் Sivan ஓட அவங்க அம்மா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதுமாதிரி Vignesh Sivan உம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா கிட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு வீட்டுக்குமே ரொம்பவே பிடிச்சி போய் ரெண்டு பேரோட சம்மதத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு நல்லபடியாக அவங்க வந்து ஃபைனலாக வந்து மேரேஜ் வந்து கொண்டு வராங்க. ஸோ மேரேஜ் ஈவெண்ட் எப்படி பண்ணுவாங்க, ஒரு பெரிய செலிப்ரிட்டி மேரேஜ் ஈவெண்ட்லாம் எப்படி பண்ணுவாங்க, ஸ்டார்டிங்கில் வந்து திருப்பதியில் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வைக்கலாம் அங்கே வைக்கலாம் டிஸ்கஸ் பண்ணோம்னா ஃபைனலாக ஒரு சென்னையில் ஒரு பெரிய இடத்துல ஃபுல்லாகவே கண்ணாடி மண்டபம் மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஃபைனலாக வந்து மேரேஜ் வைக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் அப்படியே ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்து ரொம்ப அழகாக ஒரு ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெஸ் பண்ண அந்த காஸ்டியூம் டிசைனர்லாம் வந்து காமிக்கிறாங்க. அது எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரெஸ்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க. அவ்வளோ கிராண்டியாக வந்து அந்த மேரேஜ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து Vignesh Sivan பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி கெத்தாக இருக்கார். ஸோ ரெண்டு பேரும் ஃபைனலாக அந்த மேரேஜ் வந்து பெருசாக ரொம்ப கிராண்டாக நடக்குது. எல்லா செலிப்ரிட்டி இருக்காங்க, ஷாருக் கான், ரஜினிகாந்த், ஏஆர் ரஹ்மான், அப்புறம் வந்து சூர்யா, ஜோதிகா, எல்லா செலிப்ரிட்டிஸும் வந்து அந்த இதில் இருக்காங்க. ஸோ ரொம்பவே கிராண்டாக அனிருத் இருக்கார். ஸோ ரொம்பவே கிராண்டாக அந்த மேரேஜ் வந்து நடக்குது. ஸோ பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அந்த ஃபைனல் அந்த இது. ஸோ அந்த மேரேஜு ரொம்ப அழகாக Nayanthara வோட சிரிப்பாகட்டும், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள உள்ள அந்த அந்யூன்யமாகட்டும், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள காதல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நல்லா காமிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப அவங்க Vignesh Sivan தனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத Nayanthara வும் சொல்கிறாங்க. அதுமாதிரி Nayanthara தனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க, Nayanthara வோட அந்த என்ன சொல்கிறது, Nayanthara வை Vignesh Sivan உஷார் பண்ணிட்டான் அப்படின்னு நியூஸ்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மீம்ஸ்லாம் வந்துச்சு. அதில் முக்கியமான ஒரு மீம்ஸ் என்னென்னா, நாகூர் பிரியாணி சாரி நாகூரில் உள்ள உளுந்தூர்பேட்டையில் உள்ள நாகூர் பிரியாணி, இந்த சந்தானம் டைலாக் ஒன்று வரும் இல்லையா? ஸோ நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் உள்ள நாய்க்கு தான் கிடைக்கும்னா அது யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு Vignesh Sivan நிறைய ட்ரோல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் Vignesh Sivan உம் சொல்லியிருப்பாங்க, ஆமாம் ஏன் கிடச்சா என்ன தப்பு, நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் உள்ள நாயில் கிடச்சா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க அதையும் ஒரு மோட்டிவேஷனாக Vignesh Sivan வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு சாதாரண கண்டக்டராக இருந்தவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் நம்பினார்ல. ஸோ அப்படிங்கிற மாதிரி யாருக்கு எது கிடைக்குதுன்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. அது கிடைக்கிறதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அஃப்கோர்ஸ் Vignesh Sivan ஓட Nayanthara கொஞ்சம் ஃபினான்ஷியலாக எல்லா வகையிலையும் வந்து Nayanthara கொஞ்சம் டாப்பாக இருந்தாலும் இவங்க Nayanthara அட்மையர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்க Nayanthara அட்மையர் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களும் Nayanthara இவங்களை அட்மையர் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு மியூச்சுவல் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. Vignesh Sivan உம் குறைஞ்சவர் கிடையாது. அவரும் பார்த்தீங்கன்னா நல்ல நானும் ரவுடி தான் படத்துல இருந்து நிறைய நல்ல நல்ல படங்கள் தொடர்ச்சியாக வந்து எடுத்துட்டு இருக்காரு. இப்பவும் நிறைய படங்கள் இருக்கிற நிறைய பாடல்கள் எழுதிட்டு இருக்காரு. அவரால் முடிஞ்ச எஃபர்ட் அவர் போட்டுட்டு தான் இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் வர பெரிய உள்ள சக்ஸஸ் வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆஃப்கோர்ஸ் Nayanthara வை கம்பேர் பண்ணும்போது அவரோட கெரியர் கம்மியாக இருந்தாலும் மேபி ஃபியூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாகிறதுக்கு அவரும் அவரோட முயற்சி வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் இந்த சக்ஸஸ், ஃபெயிலியரு, இந்த இவங்க பேர் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் தாண்டி இது ஒரு லவ், ஒரு அழகான லவ் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஸோ Nayanthara க்கும் Vignesh Sivan உக்கும் இடையில அந்த அந்த லவ் லைஃப் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபைனலாக வந்து நம்ம இந்த டாக்குமெண்ட்ரி இந்த ஒரு பாடத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலாக வந்து ரெண்டு குழந்தைங்களோட ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு ரெண்டு குழந்தைங்களோட ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு லவ்வபுளான ஒரு பாசிட்டிவான ஒரு எண்டிங்கோட இந்த டாக்குமெண்ட்ரி படம் வந்து முடியுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாகவே வந்து Nayanthara வும் Vignesh Sivan உக்கும் இடையில உள்ள அவங்க லைஃப்பில் நடந்தக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. அன்பு என்ன, பாசம், ஒரு எமோஷன் ஆகட்டும், ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும், எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த Nayanthara beyond the fairy tale வந்து ஒரு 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 ட்ரீட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு எஸ்பெஷலி Nayanthara ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக வந்து இந்த Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட்ரி படம் பார்க்கணுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பாருங்கள், அவைலபிளாக இருக்குது. ஸோ அது போக இந்த இஷ்யூ தனுஷ் விசஸ் Nayanthara அந்த இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா நானூறு அடிதால ஃபுட்டேஜ் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு படனால கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே மொபைல் எடுத்த பிஹைண்ட் the set, படத்தில் உள்ள சீன் இல்லாமல் அந்த மற்றபடி இந்த ஷூட்டிங் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களே, டேரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பிஹைண்ட் the scenes தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டேஜ்லாம் இருக்குது, ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. அதுமாதிரி விஜய் சேதுபதி அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப Nayanthara பற்றியும் சரி Vignesh Sivan பற்றியும் சரி ரொம்ப நல்லா வந்து பேசியிருக்காங்க. ஸோ எல்லாருமே நிறையா ஆக்டர்ஸ், செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து அவரை பற்றி ரொம்ப நல்லா வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த சீரியஸ் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.